நர்மதா அவர்களின் எழுத்தில் பெண் அரசியல், ஒடுக்கப்பட்டவர்களின் உன்னத அரசியல், காக்கும் அரசு என்னும் தலைப்பில் பெண்கள் மீதான ஆண்களின் இளக்காரம் இங்கு இல்லை என்று சொல்ல முடியுமா? முயலாக நாங்கள் இருந்தால் விளையாட்டாகவும், புலியாக நாங்கள் என்றால் வன்மத்துடனும் வேட்டையாடுகின்றீர்கள். எதுவாக நாங்கள் என்பதல்ல, உங்கள் வேட்டை மனம் மாறவில்லை என்பதுதான் பிரச்சனை என்றொரு கவிதை நான் எழுதியிருந்தேன். ஆமாம், இன்று வரை மாறாமல் தான் இருக்கிறது பெரும்பாலான ஆண்களின் வேட்டை மனம். குரங்கிலிருந்து மனிதராக பரிணாம வளர்ச்சி பெற்று ஆறறிவு முழுமையடையாத அரை மனிதராக வாழ்ந்த அந்த காட்டுமிராண்டி காலத்தின் வேட்டை மனம் இன்றும் மனிதனை, குறிப்பாக ஆண்களை விடாப்பிடியாக பிடித்திருக்கிறது. அன்று கற்களால் கருவிகள் செய்து உணவுக்காக விலங்குகளை வேட்டையாடினார்கள். இன்று நவீன கொலை கருவிகளால் மனிதரை மனிதரே வேட்டையாடுகிறார்கள். அந்த வேட்டைக்கான காரணமாக அதிகாரம், பணம், புகழ் போன்ற என்னென்னவோ பேராசைகள் உள்ளன. இன்றைய ஆண் அரசியலின் மீது எனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய கவலை, கோபம், அச்சம் எல்லாமுமே இது மன்னராட்சிகளின் கொலைகார ஆட்சிகளின் தொடர்ச்சியாக நீட்சியாக இருக்கிறது என்பதுதான். போர்களே வாழ்க்கை என்றும் சக மனிதர்களை கொன்று குவித்து பெறும் வெற்றியே பெருமிதம் என்றும் வாழ்ந்த அரசர் காலத்தின் சாயலுடன் தான் இன்றைய ஆண் அரசியலும் தொடர்கிறது. கொலைகள் இவர்களுக்கு எவ்வளவு எளிதாக கைவருகிறது. இயேசுவை, சேகுவராவை, பகத்சிங்கை, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தியை இப்படி மக்கள் மீது பாசம் கொண்ட எத்தனை நல்லவர்களை கொன்றிருக்கிறார்கள். தேச விடுதலையை பெற்றுத் தந்தது தவிர வேறெந்த பாவமும் செய்யாத காந்தியையும் கொன்றார்கள். மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், சித்தாந்தத்தின் பெயரால் ஏதோ ஒரு வகையில் கொடூர கொலை விளையாட்டுகளை தொடர்ந்து செய்கிறார்கள். சிரம் அறுத்தல் வேந்தர்க்கு பொழுதுபோக்கு. அந்த மரபணு வழிவந்தவர்களுக்கு கொலை பற்றிய குற்ற உணர்வு எப்படி வரும்? இன்னமும் அநியாயமாக இங்கு நடந்தேறுகின்ற கொலைகள் எத்தனை எத்தனை! அவர்களுக்கு ஏதேனும் நீதி கிடைத்ததா? உயிருக்கு விலை வைப்பதைப் போல வேறு கேடுகெட்ட தனத்தை பார்க்க முடியுமா? பத்து மாதம் கருவில் சுமந்து கண் உறக்கம் தொலைந்து உடல் வலிக்க பெற்றெடுத்து பார்க்கும் நேரத்தில் எல்லாம் பாசம் கனிய முத்தமிட்டு வளர்த்தெடுக்கும் அன்னையருக்கல்லவா உயிரின் அருமை தெரியும்? அது விலையற்றது என்பதும் புரியும். பெண் அரசியலில் ஓர் உயிர் கூட அகால மரணமடையாத வகையிலான ஆக்கம் நோக்கிய பயணமே இலக்காக இருக்கும். பெண் அமைக்கும் அரசு காக்கும் அரசாக இருக்கும், எல்லோரையும் எளியோரையும். அடுத்த தலைப்பு, ஆண் இல்லாமல் பெண் இல்லை. பெண் அமைப்பு கட்டுப்பெட்டித்தனமாக ஆண்களை அருகில் சேர்க்காமல் தனித்து பெண் அரசியலை முன்னெடுக்க விரும்புகின்ற அமைப்பென்று யாரும் தப்பு கணக்கு போட தேவையில்லை. ஆண் பெண் இடையேயான ஆரோக்கியமான நட்பை, பரஸ்பர புரிதலை உருவாக்க எல்லா வகையிலும் முயற்சிகள் செய்கின்ற அமைப்பு இது.
பெண் என்ற ஒரே தகுதியின் அடிப்படையில் மட்டுமே பெண்கள் இங்கு இணைக்கப்படுவதால் பலதரப்பட்ட பெண்கள் இதில் இணைந்துள்ளனர். சாதி, மத, வர்க்கம் என்று எந்த பேதங்களும் இங்கு இல்லை. வெவ்வேறு சூழலில் பிறந்து வளர்ந்து வரும் அவர்களுக்கு எல்லா வகையிலும் ஒத்த கருத்து இருக்கும் என்று சொல்ல முடியாது. பெண்ணியம் சார்ந்த கருத்துகளிலும் பல்வேறு படிநிலையில் இருப்பவர்கள் அவர்கள். எல்லா பெண்களையும் ஈர்க்கும் ஒரே விஷயம் இங்குள்ள சுதந்திரம். இந்த அமைப்பு பெண்களுக்கானது என்பதில் அவர்கள் கொள்ளும் ஆத்மார்த்தமான பந்தம். இவைதாம் அந்த எண்ணங்களை இப்போதைக்கு எந்த வகையிலும் தொந்தரவு செய்யாமல் பெண்களை ஒருங்கிணைப்பதையே பெண் அமைப்பு முதன்மை கடமையாக கருதுகிறது. தம் மொத்த பெண்களுடன் பேச, பழக, பொதுவெளிகளில் அவர்களை சந்திக்க முடிவதில் எல்லா பெண்களும் பேரார்வம் கொண்டுள்ளனர். ஆண்களை இப்போதைக்கு நமது அமைப்பில் சேர்க்கவில்லையே தவிர எதிர்காலத்தில் அவர்களுடன் இணைந்தே பெண் தனது அரசியல் பணிகளை மேற்கொள்ளும். பெண் ஒரு வகையில் உயர்வானவள் என்றால் ஆண் இன்னொரு வகையில் அவ்வாறே ஆனவன். பெண் ஒரு வகையில் பாதிப்புக்கு ஆளான விக்டிம் எனும்போது ஆணும் இன்னொரு வகையில் அவ்வாறே ஆனவன். இந்த புரிதல் பெண் அமைப்புக்கு நூறு சதவீதம் உள்ளது. தந்தையாகவும் சகோதரனாகவும் ஆசானாகவும் கணவனாகவும் காதலனாகவும் மகனாகவும் பேரனாகவும் இன்னும் பல்வேறு உறவுகளுடன் வாழ்ந்து வரும் பெண்ணுக்கு அவர்களின் ஆதிக்கத்தின் மீதான கோபம்தான் உள்ளதே தவிர வெறுப்பேதும் அவர்கள் மீதில்லை. அவர்களின் உறவுகளில் அன்பில் பாசத்தில் திளைக்கவே விரும்புவார்கள் பெண்கள். உலகின் சரிபாதி பெண்கள் என்று நாம் சொல்கின்ற நேரத்தில் அதே சரிபாதி ஆண்கள் என்பதையும் மறந்துவிட மாட்டோம். எப்படியோ வந்து சேர்ந்த பேதங்கள் சமத்துவ மின்மைகளினால் ஆண் பெண் என்று காலம் காலமாக பிரித்து வைத்து ஆட்டி வைக்கப்படும் நிலை மாறி மனிதர்கள் என்ற ஒற்றை சொல்லுக்குள் ஐக்கியமாகி விடவே பெண் விரும்புகிறது. அதற்கான முதல் பாதையை பெண் அமைப்பு அமைக்கும். பெண் அரசியலின் வாயிலாக ஆண் பெண் இருவருக்குமே பொதுவாக இருக்கின்ற பல்வேறு கேடுகளை ஆண்களையும் இணைத்துக் கொண்டு அடியோடு மாற்றியமைக்கும். எனவே பெண் அரசியல் என்பது பெயரில் மட்டும்தான், அது மானுடத்துக்கான அரசியல். ஒவ்வொரு மனிதரையும் கணக்கில் எடுத்து கரை சேர்க்க வைக்கும் அரசியல் பெண் அரசியல். நன்றி.